கடந்த மே மாதத்தில் தனக்கு முன்பிருந்த அதிபர்களின் வெளிநாட்டு விவகாரங்களில் தலையிடும் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்த போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பலரின் கவனத்தை ஈர்த்தார். இறுதியில் நாட்டை கட்டியமைத்தவர்களாக கூறப்பட்டவர்கள் அவர்கள் கட்டியமைத்ததை விட அதிக நாடுகளை அளித்தார்கள் என்று சர்ச்சைக்குரிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக் படையெடுப்பை குறிப்பால் உணர்த்தி பேசினார் டொனால்டு ட்ரம்ப். அவர்கள் தாங்கள் புரிந்து கொள்ளாத சிக்கலான சமூகங்களில் தலையிட்டார்கள் என்றும் தெரிவித்திருந்தார். சவுதி தலைநகர் ரியாத்துக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது பேசப்பட்ட இந்த வார்த்தைகள் ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்திலாவது இந்த பகுதிகளில் அமெரிக்காவின் தலையீடு ஒரு கடந்த கால நிகழ்வாகவே இருக்கும் என்பதற்கான குறிப்பாக சில ஆய்வாளர்கள் பார்த்தார்கள். ஆனால் ஒரு மாதத்திற்கும் சற்றே கூடுதலான காலப்பகுதியில் ஈரானில் இருக்கும் மூன்று அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தி ஈரான் மற்றும் Israel இடையிலான போரில் america தலையிட்டது. தங்களது தாக்குதல்கள் மூலம் அமெரிக்காவும் Israel உம் ஈரானின் அணு ஆயுதம் தயாரிக்கும் லட்சியத்திற்கு முடிவு கட்ட முயற்சித்தன. ஈரானின் அணுச்செறிவூட்டல் திறனை அழித்து உலகின் முன்னணி பயங்கரவாத ஆதரவு நாடு என்று ஈரானை குறிப்பிட்டு அணு ஆயுத அபாயத்தை தடுப்பதுதான் தங்களது நோக்கமாக இருந்தது என்று தாக்குதலுக்கு பின்னர் ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக வெளிநாடுகளில் america தலையிட்ட போது அனைத்தும் திட்டமிட்டபடி நடந்ததில்லை என்பதை வரலாறு காட்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் பிற்பகுதியிலிருந்து மத்திய கிழக்கு சர்வதேச உறவுகளில் அமெரிக்க தலையீடு நிலையானதாக இருந்திருக்கிறது. ஈரான் மீதான சமீபத்திய அமெரிக்க வான் தாக்குதல்கள் இந்த கொள்கையின் மற்றொரு தெளிவான எடுத்துக்காட்டு என்றுதான் சொல்ல வேண்டும். இதேபோன்று வேறு எங்கெல்லாம் america தலையிட்டிருக்கிறது, அவற்றின் விளைவுகள் என்ன என்பது பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் america மற்றும் பிரிட்டனின் ஆதரவுடன் ஈரான் ராணுவம் நடத்திய கிளர்ச்சியில் ஈரானில் ஜனநாயக முறையில் தேர்வு செய்யப்பட்ட பிரதமர் முகமது மொசாடெக் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். ஈரானின் பரந்த கச்சா வளங்கள் தேசியமயமாக்கப்படும் என்ற வாக்குறுதியோடு இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தான் மொசாடெக் பதவிக்கு வந்திருந்தார். ஆனால் இதுவும் கம்யூனிஸ்ட் அபாயமும் இணைந்து ஈரான் கச்சா எண்ணெயை அதிகம் நம்பியிருந்த போருக்கு பிந்திய பொருளாதாரங்களை கொண்டிருந்த பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவை கவலைக்கு உள்ளாக்கியது. ஆரம்பத்தில் சா முகமது ரேசா பக்லவியை மீண்டும் அரியணையில் அமர்த்துவதற்கு ஆதரவான ஒரு மக்கள் எழுச்சியாக சித்தரிக்கப்பட்ட இந்த கிளர்ச்சி பிரிட்டன் மற்றும் அமெரிக்க உளவு சேவைகளின் ஆதரவுடன் நடத்தப்பட்டது. இந்த ஆட்சியை கவிழ்ப்பதில் தன்னுடைய நாடு வகித்த பங்கை இரண்டாயிரமாம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க வெளியுறவு செயலர் மேடலின் ஆல்பிரைட் பகிரங்கமாக பேசியிருக்கிறார். நடந்த சம்பவங்களில் அமெரிக்காவின் பங்கை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா கெய்ரோவில் உரையாற்றிய போது ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரம் கிளர்ச்சி நடந்த அறுபது ஆண்டுகளுக்கு பின்னர் கிளர்ச்சியில் தன்னுடைய பங்கை ஒப்புக்கொள்ளுகின்ற ஆவணங்களை முதல் முறையாக அமெரிக்காவின் ரகசிய உளவு அமைப்பான சி ஐ ஏ இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வெளியிட்டது. இந்த ராணுவ கிளர்ச்சி சி ஐ ஏவின் உத்தரவின்படி அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கையாக நடத்தப்பட்டது என அமெரிக்காவின் நேஷனல் செக்யூரிட்டி ஆர்கைவ்ஸ் எனப்படுகின்ற தேசிய ஆவண பாதுகாப்பு அமைப்பு வெளியிட்ட ஆவணங்களிலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்பு ஒன்று தெரிவிக்கிறது. america மற்றும் iran இடையிலான தற்போதைய மோதலின் ஆணிவேர் என்பது இந்த ரகசிய தலையீட்டிலிருந்துதான் தொடங்குகிறது. சட்டப்படி ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் ஒருவரை பதவியிலிருந்து தூக்கி வீசிவிட்டு ஒரு கொடூரமான சர்வதிகாரியான ஈரானின் சாவை நாட்டின் ஒட்டுமொத்த ஆட்சியாளராக நிறுத்தியதற்காக அமெரிக்காவை ஈரானியர்கள் எப்போதுமே மன்னிக்கவில்லை. ஈரானின் அரசியல் பாதையை மாற்றியதாக அரசியலின் மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் america மீது குற்றம் சாட்டுவதுதான் இன்று ஈரானில் இருக்கின்ற அமெரிக்க எதிர்ப்பு உணர்வுக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு ஆண்டுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்து துண்டாடப்பட்ட கம்யூனிஸ்ட் அரசுக்கு ஆதரவாக சோவியத் ராணுவம் ஆப்கானிஸ்தான் மீது படையெடுத்தது. ஆனால் முகாஜிதீன் எனப்பட்ட இஸ்லாமிய குழுவிடமிருந்து சோவியத் படைகள் எதிர்ப்பை எதிர்கொண்டார்கள். கம்யூனிச அரசுக்கு எதிரான இஸ்லாமிய ஜிஹாதி தீவிரவாதிகளை கொண்ட இந்த குழு america, பாகிஸ்தான், சீனா மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட பல நாடுகளின் ஆதரவை பெற்றிருந்தது. பனிப்போர் காலத்தில் சோவியத்தின் நோக்கங்களை தடுப்பதற்காக ஆப்கானிஸ்தானுக்கு அதிக ஆயுதங்களையும் பணத்தையும் வழங்கிய நாடுகளில் ஒன்றாக america இருந்தது. வியட்நாம் போரில் அமெரிக்க ராணுவம் சந்தித்த உயிரிழப்புகள் மற்றும் வள இழப்புகளுக்கு ஒப்பாக ஆப்கானிஸ்தானில் ஒரு புதைகுழியில் சோவியத் யூனியனை சிக்க வைக்க america முயன்றது வெளிப்பட்ட ரகசிய ஆவணங்கள், பத்திரிகை புலனாய்வுகள் மற்றும் சாட்சியங்கள் மூலம் தெரியவந்தது. இந்த திட்டம் ஆபரேஷன் சைக்ளோன் என்று அழைக்கப்பட்டதோடு அப்போதைய ஊடகங்களில் சிஐஏ வரலாற்றில் மிகப்பெரிய ரகசிய நடவடிக்கை எனவும் விவரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் ஜெனீவா ஒப்பந்தத்திற்கு பிறகு சோவிய அதிபர் கோர்பசேவ் பத்தாண்டுகள் ஆக்கிரமிப்புக்கு பிறகு தன்னுடைய படைகளை ஆப்கானிஸ்தானிலிருந்து விலக்கிக் கொள்ள தொடங்கினார். கடைசி சோவியத் படை நாட்டை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முற்பகுதியில் வெளியேறியது. ஆனால் அந்த நாடு விரைவிலேயே பல்வேறு பிரிவுகளுக்கிடையேயான ஒரு உள்நாட்டு போரில் சிக்கிக்கொள்ள சோவியத் யூனியனின் ஆதரவு இல்லாத அரசு விரைவிலேயே வீழ்ந்தது. இதிலிருந்து வெளிப்பட்டதுதான் சரியா சட்டத்தை தீவிரமாக பின்பற்றுவதில் நம்பிக்கை கொண்ட தலிபான்கள் என்றும் கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு ஆகஸ்ட் மாதத்தில் ஈராக் ராணுவம் அப்போதைய அதிபர் சதாம் உசேனின் உத்தரவுப்படி குவைத் எல்லையை கடந்து படையெடுப்பை எதிர்த்த நூற்றுக்கணக்கான மக்களை கொன்றதோடு குவைத் ஆட்சியாளர்களை சவுதி அரேபியாவிற்கு விரட்டியது. பலருக்கும் மத்திய கிழக்கின் வரலாற்றில் ஒரு நீண்ட கொந்தளிப்பான காலகட்டத்தின் தொடக்கமாக இது அமைந்தது. பலமுறை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்திற்கு பிறகு அமெரிக்காவின் தலைமையில் பிரிட்டன் மற்றும் சவுதி அரேபியாவின் ஆதரவுடன் மிகப்பெரிய ஒரு கூட்டணி குவைத்திலிருந்து ஈராக் படைகளை வெளியேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று ஜனவரி பதினேழாம் தேதி ஒரு தாக்குதலை தொடங்கியது. இதன் பின்னர் ஈராக் தன்னுடைய பேரழிவு ஆயுதங்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது தீர்மானத்தை நிறைவேற்றியது. பேரழிவு ஆயுதங்கள் என்பது அணு ஆயுத, ரசாயன, உயிரியல் ஆயுதங்கள் என்பதோடு தொலைதூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை குறிக்க பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொல்லாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் ஈராக் ஐநா ஆயுத ஆய்வாளர்களுடன் ஒத்துழைப்பதை நிறுத்தியது. இரண்டாயிரத்தி ஒன்றில் நியூயார்க் உலக வர்த்தக மையம் மற்றும் அமெரிக்க ராணுவ தலைமையகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஈராக் மீது படையெடுக்க திட்டமிட தொடங்கினார். உசைன் தொடர்ந்து பேரழிவு ஆயுதங்களை உற்பத்தி செய்து சேகரித்து வருவதாக குற்றம் சாட்டிய புஷ் Iran மற்றும் வடகொரியா ஆகியவற்றுடன் சேர்ந்து ஒரு சர்வதேச தீமையின் அச்சாக இருப்பதாகவும் கூறினார். உயிரியல் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்காக நடமாடும் ஆய்வகங்களை ஈராக் வைத்திருப்பதாக அப்போதைய அமெரிக்க வெளியுறவு செயலாளர் காலின் பவல் இரண்டாயிரத்தி மூன்றில் ஐநாவிடம் தெரிவித்தார். ஆனால் ஆதாரங்கள் அவ்வளவு திடமானவையாக இருப்பதாக தெரியவில்லை என அவரே ஏற்றுக்கொண்டார். பிரிட்டன், ஆஸ்திரேலியா மற்றும் போலந்து இந்த படையெடுப்பில் அமெரிக்காவுடன் இணைந்து கொண்டன. ஆனால் ஜெர்மனி, கனடா, பிரான்ஸ் மற்றும் மெக்சிகோ உள்ளிட்ட பல நாடுகள் அதை எதிர்த்தன. அப்போதைய பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் டொமினிக் டி வில்பின் ராணுவ தலையீடு மிக மோசமான தீர்வாக இருக்கும் என்று கூறினார். நேட்டோ உறுப்பு நாடும் ஈராக்கின் அண்டை நாடுமான துருக்கி அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் தனது விமான தளங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி மறுத்தது. america ஆட்சி மாற்றத்தின் மூலம் பாதுகாப்பு குறித்த தன்னுடைய சொந்த பார்வையை அந்த பகுதியில் திணிக்க முயன்று கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு படையெடுப்பு ஈராக்கிற்கும் அதன் மக்களுக்கும் பேரழிவை ஏற்படுத்தி நாட்டை பல்லாண்டுகளாக குழப்பத்தில் ஆழ்த்தியது. இந்த படையெடுப்பின் மற்றுமொரு விளைவு அல் கொய்தா மறு உரு பெற்று தன்னைத்தானே இஸ்லாமிய அரசு என அழைத்துக் கொள்ளும் அமைப்பாக மாறியது. இரண்டாயிரத்தி மூன்று படையெடுப்பின் விளைவாக எத்தனை ஈராக்கியர்கள் மரணமடைந்தார்கள் என்பது சரியாக தெரியவில்லை. படையெடுப்புக்கு பிறகு உயிரிழந்த பொதுமக்களின் இறப்புகளை பதிவு செய்வதற்காக தொடங்கப்பட்ட ஈராக் பொடி கவுண்ட் ப்ரொஜெக்ட் கண்காணிப்பின்படி இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஈராக் பொதுமக்கள் இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அமெரிக்காவானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற நாடுகளில் பல்வேறு நிலைகளில் தொடர்ந்து தலையிட்டு வருகிறது என்பது மிக தெளிவானதாக தெரிகிறது. இந்த நிலையில் பாதுகாப்பை மேம்படுத்த எடுக்கப்படுகின்ற பிராந்திய முயற்சிகளுக்கு உதவுவதுதான் america தற்போது செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.